அனைவருக்கும் வணக்கம். கரிசல் வட்டார எழுத்தாளுமைகளில் எனக்கு ரொம்ப பிடிச்ச குழந்தைகளோட உலகத்தின் மூலமாக தன்னோட இலக்கியத்தை வெளிப்படுத்திய எழுத்தாளர் ஐயா உதயசங்கர் அவங்க தான். அவங்கள பற்றி நான் பேச போகிறேன். உதயசங்கர் ஐயா வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கோயில்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரில் பிறந்தவர். ஐயா வந்து தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் அந்த சங்கத்தோட மாநில துணை பொதுச் செயலாளராக ஐயா வந்து பணியாற்றிட்டு வராங்க. ஐயா வந்து சிறுகதை, கவிதை, கட்டுரை, நாவல்கள் அப்படின்னு தொடர்ந்து ஒரு 40 வருஷத்துக்கு மேலமாக தொடர்ந்து நூல்கள் எழுதிட்டு இருக்காரு. இவர் எழுதின நூல்களில் வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது சாகித்ய பால புரஸ்கார் விருது பெற்ற ஒரு நூல் வந்து ஆதனின் பொம்மை அப்படிங்கிற ஒரு நாவல். இந்த நாவல் வந்து வெறும் கதையை மட்டும் சொல்லாமல் அது வந்து சங்ககால மக்கள் வாழ்ந்தது, அவங்க அழிஞ்சது, அது மட்டும் இல்லாமல் அந்த சிந்து சமவெளி நாகரிகத்துலேருந்து அந்த மக்கள் வந்து புலம்பெயர்ந்தது, இது எல்லாத்தையும் பற்றியுமே ஐயா வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த கதை என்ன அப்படின்னா, பாலுன்னு ஒரு சின்ன பையன் இருப்பான். அந்த பாலு பையன் வந்து லீவுக்காண்டி அவங்க மாமா வீட்டுக்கு போயிருப்பான். மாமா வீட்டில் வச்சு அவனுக்கு வந்து ஒரு தென்னந்தோப்பில் ஒரு மண்பானை துண்டு பொம்மை கிடக்கும். அதை எடுத்து பார்ப்பான். எடுத்து பார்த்துட்டு ரொம்ப தூசியாக இருக்க போய் அதை தொடச்சிட்டு என்ன இது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த சைடு இருந்து ஒரு சத்தம் வரும். ஓ, அது உனக்கு கிடச்சிருச்சா அப்படி சொல்லி, இது யார் அப்படின்னு பார்க்கும்போது நீ யார் அப்படின்னு கேட்பான். அப்போது அங்கேருந்து இப்போது எப்படி சொல்ல, அது ஒரு ஆவி மாதிரின்னு வச்சுக்கிறோம். இப்போ காஞ்சனா படம் பார்த்துருக்கோம்ல, அதோட பொருளை எடுத்தோம்னா அந்த பேய் வரும்ல, அதே மாதிரி அது ஆதனோட பொம்மை, அதை வந்து பாலு எடுத்ததுனால அது என்னோட பொம்மை, அது உனக்கு கிடச்சிருச்சா அப்படின்ட்டு அந்த ஆதன், அந்த பேயின்னு சொல்ல முடியாது, அது ஒரு கதாபாத்திரம், அது அப்படி பேசும். 3000 வருஷமா இந்த பொம்மையை தான் நான் தேடிட்டு இருக்கேன், இது உனக்கு கிடைச்சிருச்சோ அப்படின்னு, 3000 வருஷமா தேடிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு இந்த பாலு கேட்பான். ஆமா, இது என்னோட பொம்மை, நான் வந்து உன்னோட மூதாதையர் அப்படி சொல்லிட்டு இருப்பான். உடனே அங்கேருந்து ஒரு அவங்க மாமா வந்துருவாங்க. உடனே ஆதன் அப்படிங்கிற கதாபாத்திரம் வந்து அப்படி மறைஞ்சு போயிடும். இவனுக்கு அன்னைக்கு நைட்டு போய் உறக்கமே வராது. பாலு யார் அவன், எதுக்கு வந்து திடீர்னு அப்படி பேசினா, 3000 வருஷத்துக்கு முன்னாடியா, அப்போ இதை பற்றி எதுவும் தெரிஞ்சுக்கிறணும், அந்த ஊரை விட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கிறாம போகவே கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துருவான். காலையில் பார்த்தீங்கன்னா பாலு வந்து நூலகத்துக்கு போய் இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு புக்கை ரீட் பண்ணுறதுக்காண்டி போவான். அங்கே வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தின் வீழ்ச்சி அப்படின்னு ஒரு புத்தகம் வந்து அவன் கையில் கிடைக்கும். அதை எடுத்து வாசித்து பார்க்கும்போது ஆதனும் பாலுவும் சேர்ந்தே இந்த சிந்து சமவெளி நாகரிகத்துக்குள்ளே போயிடுவாங்க. அங்கே வந்து சிந்து சமவெளி நாகரிகம் எப்படி இருந்துச்சு, அந்த ஊர் அந்த செழுமையாக நல்லா பசுமையாக அந்த மாதிரி இருந்தது. அவங்க வந்து குலத்தொழில அது பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்க பிடிச்ச தொழிலை அவங்கவுங்க பண்ணியிருப்பாங்க, நிம்மதியாக இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி நல்லா அந்த கதையெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்து என்ன நடக்கும் அப்படின்னா, ஆரியர்கள் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்துக்குள்ளே வராங்க. வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை மக்கள் எல்லாத்தையும் வெளியே எப்படியாவது பற்றி விட்டுறணும் அப்படின்னாச்சும் வருவாங்க. அப்போது அவங்க என்ன எப்படி சொல்ல, நிறைய யாகம் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. எப்படியாவது வெளியே அனுப்பிடணும், இதுக்காண்டி உயிர் பலியெல்லாம் கொடுக்கணும் அப்படிலாம் முடிவெடுத்துருவாங்க.
அப்போது அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஒரு நாள் வந்து ஒரு நீச்சல் போட்டி நடக்கும். அதில் பாலு ஆதன் வந்து கலந்துக்கிருவான். ஆதன் வந்து தண்ணிக்குள்ளே முங்கிடுவான். முங்கின உடனே அந்த ஆரியர்களில் ஒரு பையன், அவன் பேர் புருஷ், அவன் வந்து அவனை காப்பாற்றிடுவான். காப்பாற்றினதும் அவங்க ரெண்டு பேரும் நண்பர்களாக தான் இருப்பாங்க. புருஷுக்கு வந்து அப்படி எந்த எண்ணமே இருக்காது, இவங்களை வந்து வெளியே துரத்தணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. அவன் காப்பாற்றிடுவான், நண்பர்களாக இருப்பாங்க. அதுக்கடுத்து என்ன நடக்குன்னா, அந்த அவங்க நிறைய யாகம்லாம் யாகம் பண்ணுறாங்கன்னு சொன்னோம்ல, அதே மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா புருஷவே என்ன செஞ்சிருவாங்க, உயிர் பலி கொடுத்துருவாங்க. உயிர் பலி கொடுத்துட்டு அந்த யாகத்துக்குமே புருஷ் மேடை யாகம் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருவாங்க. புருஷும் இறந்துருவான், சிந்து சமவெளி நாகரிக மக்களுமே விரட்டப்பட்டுருவாங்க. அங்கேருந்து போகிற மக்கள் தான் வைகை நதியோட கரையோரம் அவங்க வந்து குடிபெயருவாங்க. அந்த மக்கள் தான் திராவிடர்கள், அவங்க தான் தமிழர்கள், அவங்க தான் தமிழி அப்படிங்கிற தமிழ் மொழியை முத முதலாக பேசினவங்க. அந்த மாதிரி ஐயா வந்து அந்த குழந்தை பாத்திரத்தின் மூலமாக இவ்வளோ பெரிய சிந்து சமவெளி நாகரிகத்தவே நம்மளுக்கு வந்து அழகாக எடுத்துரைச்சிருப்பாங்க. இந்த கதையை நம்ம வாசிக்கும் போது அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை அது கூடயே பயணம் பண்ண மாதிரியும் அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு இருக்கும். இப்படி ஒரு குழந்தை மட்டும் சிறார் இலக்கியம் தான், இதிலிருந்து ஒரு சிந்து சமவெளி நாகரிகத்தவே தமிழ் உலகிற்கு எடுத்துரைத்த உதயசங்கர் ஐயா அவர்கள் நன்றி. மற்றும் எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.